Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி, அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சு தரலாம். இனி கடைகளில் காசு கொடுத்து வாங்காதீங்க, செலவே இல்லாமல் இந்த மாதிரி ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு சுட சுட செஞ்சு கொடுங்க, கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு இதோட ரெண்டு பச்சை மிளகாவை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்துக்கங்க. கலந்துட்டு இதோட தேவையான அளவு மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா மசாலா எல்லா இடம் பரவுற மாதிரி ஒரு நிமிஷம் கலந்து விட்டுக்கங்க. கலந்த பிறகு இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை பொடியாக நறுக்கி தூவி கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே ஆறட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய மாவை ரெடி பண்ணுறதுக்கு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கங்க. கூடவே இரநூறு கிராம் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவு உப்பும், ஒரு ரெண்டு சிட்டிகை அளவு சமையல் சோடா சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட எந்த கப்பில் மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பாலாக ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரு முட்டை இரநூறு எம்எல் பால் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு பத்தாட்டி கொஞ்சம் திக்காக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கூட காய்ச்சின பால் ஊற்றி நல்லா இந்த பதத்துக்கு மாவை கொஞ்சம் தண்ணியாகவே கலந்து எடுத்துக்கோங்க. தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். பாருங்கள், தோசை மாவு பதத்துக்கு இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு மூணு முட்டையை வேக வச்சு இது மாதிரி ரவுண்டாக ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் எந்த அளவுக்கு மெலிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ செய்யறதுக்கு திரும்பவும் அதே ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. வச்சுட்டு இப்போ நம்ம கலந்து எடுத்த மாவு இருக்குல்ல, அதில் பாதி அளவு மாவு மட்டும் ஊற்றிக்கங்க. மீதி பாதியை நிப்பாட்டி வைங்க, கடைசியாக ஊற்றிக்கலாம். இது மாதிரி நல்லா ரவுண்டாக ஈவனாக பரவி இருக்க பாருங்கள். பரவின பிறகு இப்போ இது மேலே நம்ம வதக்கி ஆற வச்ச வெங்காயம் மசாலா ஸ்டஃபிங்கை சுற்றிரும் பரவலாக ஓரங்கள் போகாமல் இது மாதிரி நிரவி விட்டுடுங்க. இப்போ இது மேலே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த முட்டை பீசஸை லைனாக அடுக்கிடுங்க, கேப் இல்லாமல்.
இது மாதிரி வரிசலாக எல்லாத்தையுமே மூணு முட்டை வேக வச்சு கட் பண்ணி வச்சுருந்தோம். அது எல்லாத்தையுமே இது மேலே அப்படியே ரவுண்டாக கேப் இல்லாமல் அடுக்கிடுங்க. அடுக்கிட்டு மீதமுள்ள வெங்காய மசாலாவை இது மேலே தூவிடுங்க. மொதல் பாதி தூவிடுங்க, மீதி பாதியை முட்டையை அடுக்கிட்டு அது மேலே தூவிடுங்க. சாப்பிட நல்லா காரசாரமாக நல்லாயிருக்கும். இப்போ முட்டை மேலே நல்லா வெங்காய மசாலாவை தூவிட்டு மீதமுள்ள மாவை இது மாதிரி சுற்றிரும் பரவலாக ஸ்டஃபிங்லாம் வெளியே தெரியாத அளவுக்கு அப்படியே நிரவி ஊற்றிடுங்க. இது மாதிரி நல்லா வட்டமாக நிரவி ஊற்றிட்டு இப்போ அப்படியே ஃப்ரை பண்ண மூடிடுங்க. மூடி அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் மூடி விட்டிங்கன்னா போதும். இப்போ சரியாக ஆறு நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். ஓரங்கள் எல்லாமே வெந்து வந்திருக்கு. மேலேயும் மூடி வச்சதுனால வெந்திருக்கு. இப்போ அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. இது மாதிரி அப்படியே திருப்பி போட்டுட்டு சுற்றிரும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சுற்றிரும் விடுங்க. அப்போ தான் மேலே நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். ஓரங்கள்லாம் வெந்து நடுவுலையும் வெந்து. இப்போ திரும்பவும் ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் ஆன பிறகு அப்படியே பேன்லேருந்து எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. சூப்பராக மேலே நல்லா கிறிஸ்பியாக வெந்து வந்திருக்கு. வேகும்போது நல்ல மணமாக இருக்கும். இப்போ கத்தியால் வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணி சுட சுட பரிமாறலாம். ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு சில பொருட்களை வச்சு சுலபமாக ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. கடைகளில் போய் அதிக காசு கொடுத்து வாங்காமல் நம்ம வீட்டிலே கோதுமை வச்சு ஹெல்த்தியாக செஞ்சு தரலாம். நல்ல பப்ஸு மாதிரி அவ்வளோ அருமையாக இருக்கும். வெங்காயம் மசாலா, முட்டை, கோதுமை மாவெல்லாம் சேர்த்ததுனால ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். இது நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாம். ஸ்நாக்காக சூப்பராக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த டிஃப்ரெண்ட்டான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்களும் இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.